சினிமாவை தவிர பேசுவதற்கு இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சம்பவங்கள் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அது பற்றியெல்லாம் அலசணும் அப்படின்னு நினச்சி NEWS AND VIEWS TAMIL அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு சேனல் துவங்கியிருக்கேன். பார்க்க விரும்புகிற நண்பர்கள் அதில் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படின்னு ஒவ்வொரு தேர்தல் முடிவுகள் வரும்பொழுதும் அண்ணன் seeman சொல்லுவார். அவருடைய தம்பிகள் வந்து ஒரு ரெண்டு நாள் என்னடா இது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதற்கப்புறம் மீண்டும் வந்து பயிற்சியை நோக்கி கிளம்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் தேர்தல் முடிவுகளின் போது அவர் சொன்ன வார்த்தைகள் அவர்களுக்கு சோர்வை கொடுத்திருந்தாலும் இந்த முறை அவர் சொன்னாலும் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க, சொல்லாட்டாலும் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் இயக்கம் இந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை எப்படின்னா சதவீதம் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம். இது மூணாயி ஆறாயி இன்றைக்கி எட்டில் வந்து நின்றுருக்கிறாரு. வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு நாம் தமிழர் இயக்கம். ஸோ இது வந்து அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டில் ஆறு இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. பல முன்னணி கட்சிகளை பின்னுக்கு தள்ளிட்டு மூன்றாவது இடத்துல வந்திருக்கிறாங்க. பாமக வந்து பின்தங்கி இருக்குது. அதிமுகவே சில இடத்துல நாம் தமிழருக்கு பின்னால் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேகத்தோடு நாம் தமிழர் இயக்கம் போயிட்டுருக்கு. இந்த வளர்ச்சியை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரெண்டு துறவிகள் ஒரு பெரிய மலை நள்ளிரவு இந்த மலை உச்சியை போய் அடையணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது ஒரு துறவி சொல்கிறாரு, இவ்வளவு இருட்டாக இருக்கே, நம்ம எப்படி அவ்வளோ உயரத்துக்கு போக முடியும், ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த துறவிக்கு இந்த துறவி பதில் சொன்னார், கையில் இருக்கிற விளக்கு வெளிச்சம் எவ்வளவு தூரம் இருக்கோ அவ்வளவு தூரம் நடப்போம் வாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ கையில் விளக்கு எடுத்துக்கிட்டு இவங்க நடக்கிறாங்க. இவங்க நடக்க நடக்க வெளிச்சமும் தள்ளி தள்ளி போகுது, இவங்க நடையும் தொடர்கிறது. காலையில் பார்க்கும்போது மலை உச்சி அடைஞ்சிருந்தாங்கங்கிறது ஒரு ஜென் கதையில் வரும். ஸோ கிட்டத்தட்ட அப்படி தான் நாம் தமிழருடைய வளர்ச்சியை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிதானமான வளர்ச்சியை மேற்கொண்டிருக்கு நாம் தமிழர் இயக்கம். இதில் வந்து seeman ஒரு ஒரு ஊராக போய் கத்தி கத்தி தொண்டை காஞ்சி கடைசி நேரங்கள்லாம் அவரால் பேசவே முடியல. ஏன்னா நாம் தமிழரில் பெரும் கூட்டம் சேர்க்கக்கூடிய ஒரே சக்தியாக seeman இருக்கார். அவருக்கு கீழே பல தம்பிகள் இன்றைக்கி உருவாகியிருக்காங்க. இப்போ அவங்க பேசும்பொழுது அப்படியே சீமானுடைய குரலை அவங்க ஒழிச்சால் கூட, அந்த ஸ்டைல் அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணால் கூட அவர்களுக்கும் பெரும் கூட்டம் வருவதுங்கிறது இப்போ கொஞ்சம் வாடிக்கையாக இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் இப்போ நாம் தமிழர் இயக்கம் வந்து இதை விட அதிக ஓட்டு வங்கியை பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சாதுரியமாக காய்களை நகர்த்த வேண்டியது இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் தனித்து போட்டிட்டு இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு, அவர் தனித்து போட்டிடுவது தான் ப்ளஸ்ஸு அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனாலும் கூட்டணி இல்லாமல் ஒரு இடத்தை இவங்களால் அடைய முடியுமா? கூட்டணிங்கிறது தான் அந்த துறவி கையில் இருக்கிற விளக்கு. இப்போ அந்த விளக்கு இல்லாமல் நீங்கள் இலக்கை அடைய முடியுமாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இந்த தேர்தலில் கூட இவ்வளவு பெரிய சதவீதத்தை seeman பெற்றதற்கு இன்னொரு காரணமும் இங்கே சொல்லப்படுது. என்னென்னா, அவருடைய சின்னம் பறிக்கப்பட்டு இந்த கரும்பு விவசாயி சின்னம் கடைசியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தேர்தல் நெருங்கிருச்சு, மைக்கை கொடுத்துட்டாங்க. இந்த மைக்கு தான் நாம் தமிழருடைய சின்னம் அப்படின்னு இவங்க சொல்வதற்கே அவகாசம் கிடையாது. அப்போ இது அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஊர் ஊராக போய் பேசுகிறாங்க, மைக்கை கையில் வச்சுட்டு பேசுகிறாங்க. ஆனால் seeman வந்து தூய தமிழில் பேசி பழகுனதுனால அவர் ஒளி வாங்கி ஒளி வாங்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மைக்குன்னு சொல்லுங்க, அப்போ தான் வர்றவன் மைக்கை தேடுவான், ஒளி வாங்கின்னு தேடிட்டு அவன் பாட்டை திரும்பி போயிட போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் சொன்னாங்க. அப்புறம் ஒளி வாங்கி மைக் அப்படின்னு ப்ராக்கெட்டில் போட்டு ஏதோ கொஞ்சம் அந்த சமரசம் ஏற்பட்டு உள்ளே வந்து கொஞ்சம் இறங்கி வந்து மைக்குன்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த சூழலில் தான் vijay வந்து ஒரு அருமையான கிஃப்டை கொண்டு வந்து கையில் கொடுத்தாரு. Goat படத்திலிருந்து ஒரு பாடலை வெளியிட்டாங்க. அதில் மைக்கை பற்றி ஒரு வரி வருது, அவ்வளோதான். vijay வந்து நம்முடைய சின்னத்தை தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பல பேர் நாம் தமிழர் கட்சியில் நம்ப ஆரம்பித்தாங்க. அந்த நம்பிக்கையை மக்கள் மத்தியில் விதைக்கவும் ஆரம்பித்தாங்க. இது பயங்கரமாக வேலை செஞ்சுது. அதாவது vijay சீமானுக்கு உறுதுணையாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தானாக உருவாச்சா அல்லது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதான்லாம் தெரியாது. ஆனால் விஜயும் அமைதியாக இருந்தார். அதை வந்து அவர் மறுக்கவே இல்லை. எங்கேயுமே ஒரு அறிக்கையின் வாயிலாக கூட அவர் மறுக்கலை. நான் யாரையும் குறிப்பிட்டு அந்த பாடலை பாடலை அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் விட்டார், ஹாப்பியாக இருங்க அப்படின்னு விட்டார். இது வந்து பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. vijay seeman பின்னாடி இருக்கார் அப்படிங்கிற மிகப்பெரிய செய்தி மக்களை நோக்கி போச்சு. இதெல்லாம் சேர்ந்து இன்னும் அந்த நேரத்தில் சீமானிடமே அந்த கேள்வி வச்சாங்க, இப்போ vijay வந்து இப்படி பாடியிருக்கிறாரு அப்படின்னு. அப்போ அவர் ரொம்ப பாசிட்டிவாக பதில் சொன்னார். நம்ம தம்பி தான், நான் சொல்லி தான் அவர் வந்து சில விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்காரு அப்படின்லாம் சொன்னார். இப்போ எதிர்காலத்தில் விஜயோடு கூட்டணி அமைப்போங்கிற அளவுக்கு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது உண்மையாக இருந்தாலும் vijay இறங்கி வருவாரா? இவ்வளவு கேள்விகள் இங்கே இருக்குது. ஆனாலும் இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கு இருக்குல்ல, இது நாளைக்கு என்ன விளைவுகளையும் ஏற்படுத்தும். இது வந்து சாதாரண வாக்கு வங்கி கிடையாது. நாளைக்கு வந்து ஒரு கூட்டணி பேசும் பொழுது கண்டிப்பாக முதல்ல சீமானை கூப்பிட்டு பேசணுங்கிற அளவுக்கு மற்ற கட்சிகள் முன் வரும். இன்னொன்று வந்து இன்றைக்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு பெரிய அழைப்பு போகுது. இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் பல கட்சிகளுக்கு இவங்க வந்து ரொம்ப ரொம்ப காத்திருந்தெல்லாம் பார்க்குறாங்க. போய் அவங்க எவ்வளோ அலட்டினாலும் அந்த கொஞ்சம் வாக்கு வங்கியாவது நமக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பெரிய கட்சிகள்லாம் அப்படி டீல் பண்ணும் பொழுது ஒரு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை இன்றைக்கி வாங்கி வச்சிருக்கிறவருக்கு நாளைக்கு எவ்வளோ பெரிய டிமாண்ட் வரும்னு யோசித்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்காது. கடைசி நேரத்தில் மைக்குன்னு ஒரு சின்னத்தை அறிவித்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது ஒரு பெரும்பாடாக இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் இந்த தேர்தலில் இறக்கப்பட்ட பணம் இருக்குல்ல, ஒவ்வொரு கட்சிகளும் இறக்கின பணம் இருக்குல்ல, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சாதாரணமாக பிடிபடுகிற தொகை கூட லட்சங்களில் கோடிகளில் பிடிபட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு தொகை மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இதை எல்லா கட்சிகளுமே செஞ்சுருக்கு. நேற்று அண்ணாமலை உட்காந்து செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் யாருக்குமே பணம் கொடுக்கல அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. யாருக்குமே பணம் கொடுக்கலன்னா எங்கேருந்து நாலு கோடியை பிடிச்சாங்க? நயினார் நாகேந்திரன் மீது வழக்கு பதியப்பட்டிருக்குல்ல, அவரை வந்து விசாரணை கூப்பிட்ருக்காங்கல்ல. அப்போ நாலு கோடி ரூபாயை நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கொடுக்க தானே முயற்சி பண்ணியிருக்கீங்க. அப்போ நாங்கள் யாருக்குமே பணம் கொடுக்கலன்னு நீங்கள் சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. அதே அண்ணாமலையே நேற்று ஒத்துக்கிட்டாரு, நாம் தமிழர் இயக்கம் யாருக்குமே பணம் கொடுக்காம இவ்வளவு பெரிய வாக்கு வங்கியை வச்சுருக்காங்க, நிஜமாகவே கிரேட்டுன்ட்டார் அவர். அதுதான் ஒரு மிகப்பெரிய சர்டிஃபிகேட். ஏன்னா ரெண்டு பேருக்கும் தேர்தலுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வாக்குவாதம் வந்ததுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப நேரடியாகவே சற்று தரம் தாழ்ந்து கூட ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அதில் வந்து என்னை விட ஒரு சதவீதம் நீ வாக்கு வங்கி வாங்கினேன்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு seeman சொன்னார். அப்போ வந்து பத்து சதவீதத்துக்கு மேலே அண்ணாமலை பிஜேபி ஓட்டு வாங்கியிருக்க, அப்போது seeman சொன்னது தப்பாயிருச்சு அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. அங்கே பல கட்சிகள் கூட்டணி, அதில் பாமக இருந்திருக்கு, ஓபிஎஸ் தலைமையிலான AIADMK இருந்திருக்கு, டிடிவி தினகரன் இருந்திருக்கிறாரு, கிருஷ்ணசாமி இருந்திருக்கிறாரு, இன்னும் ஏசி சண்முகம், அவர் பச்சைமுத்து, அது இதுன்னு நிறைய பேர் பணபலம் படைத்தவர்கள் இருந்திருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த வாக்கு வங்கி. ஆனால் எதுவுமே இல்லாமல் தனித்து நின்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுங்கிறது தான் பெருசு பத்தை விட. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏதோ அண்ணாமலை வந்து சீமானுக்கு தாராளம் காட்டுற மாதிரி அவர் பெற்றது வந்து நியாயம், நீதி, நேர்மைன்னு பாராட்டுறாரு, ஓகே. ஆனாலும் நம்ம விட்ட சவாலில் அவர் ஒருபடி மேலே போயிட்டாருங்கிற ஒரு ஆத்திரம் உள்ளுக்குள்ளே இருக்கும் போல இருக்கு. பட் இருந்தாலும் ஏதோ அதற்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் ஒரு நாகரிக அரசியலை முன் வச்சிருக்கிறாரு அண்ணாமலை, இருக்கட்டும். இப்போ இந்த நேரத்தில் நாம் திரும்ப திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, பணம் கொடுக்காமல் இவ்வளவு ஓட்டு வங்கியை நாம் தமிழர் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான். இது வந்து எதிர்காலத்தில் எல்லாரும் அவரை வந்து கூட்டணிக்கு அழைக்கும் பொழுது முடியவே முடியாது, நான் தனியாக தான் இருப்பேன் அப்படிங்கிற இடத்துக்கு seeman போயிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தனித்து இருப்பதுங்கிறது பெருமை, அருமை எல்லாம் ஓகே. ஆனால் இங்கே எல்லாத்தையும் தாண்டி வெற்றி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் சாதிக்கணும்னா நீங்கள் அங்கே ஒரு ஒரு உங்களுடைய பிரதிநிதிகள் ஒரு நாலு பேராவது சட்டமன்றத்துக்குள்ளே போகணும்ல, அப்போ தானே உங்களுடைய கருத்து வந்து அங்கே அழுத்தமாக வைக்கப்படும். பொது மேடைகளில் வைக்கிறத விட சட்டமன்றத்தில் வைப்பது தானே சரியாக இருக்கும். அப்போ எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ உங்கள் கொள்கைக்கு உட்பட்ட கட்சிகளோடு நீங்கள் கூட்டணி வச்சுக்கிறதுல தவறே கிடையாது. நீங்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாதுங்கிறதுல தெளிவாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய கொள்கைக்கு ஒத்து போகிற சில கட்சிகள் இங்கே இருந்ததுன்னா நிச்சயமாக கூட்டணி வைக்கலாம். முக்கியமாக vijay நாளைக்கு அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தீவிர அரசியலுக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு இடைவெளி ஏற்பட்டால் கூட அந்த இடைவெளியை சரி செய்து ஈகோவை வந்து முதல்ல தள்ளி வச்சுட்டு வாருங்கள் கூட்டணியாக செயல்படலாம்னு முதல் கையை நீங்கள் பற்றுனீங்கன்னா நிச்சயமாக இந்த வாக்கு வங்கிக்கு வேறொரு இடத்தை நீங்கள் அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் பழந்துன்னு கொட்டை போட்டவங்க அவங்க, நம்ம சொல்லி எல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களின் கருத்தாக நான் இதை ஒழிக்கிறேன். இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதை வந்து பதினெட்டு புள்ளியாகவும் இருபத்தெட்டு புள்ளியாகவும் மாற்ற வேண்டிய மிகப்பெரிய கடமை சீமானுக்கு இருக்குது. நிச்சயமாக இதெல்லாம் மனதில் வைத்து அடுத்த தேர்தலை அவர் எதிர்கொள்வார் என்று நம்புகிறேன்.